இன்னைக்கு நம்ம பார்க்க போற topic general science human diseases, அதாவது பொது அறிவியல்ல இருந்து மனித நோய்கள் பற்றி தான் முக்கியமான வினாவிடை பார்க்க போறோம். வாங்க கேள்விக்கு போகலாம். முதல் கேள்வி, பெரி பெரி பின்வரும் எதன் பற்றாக்குறையால் ஏற்படுகிறது? விடை option A vitamin B one. Beriberi கீழே இரண்டு வகையான நோய்களா பிரிக்கிறாங்க. முதலாவது வெட் பெரிபெரி, இரண்டாவது ட்ரை பெரிபெரி. இந்த வெட் பெரிபெரி பார்த்தீங்கன்னா இதயம் மற்றும் குழலிய தொகுதியை பாதிக்கிறது. ட்ரை பெரிபெரி பார்த்தீங்கன்னா நரம்பு தொகுதியை சேதப்படுத்துகிறது. பேசிலஸ் அந்த்ராசிஸ் மனிதன் மற்றும் கால்நடைகளின் டேஷ் நோயை ஏற்படுத்துகிறது. விடை ஆப்ஷன் ஏ ஆந்த்ராக்ஸ். காசநோய் நோய் எதனால் ஏற்படுகிறது? விடை ஆப்ஷன் பி பாக்டீரியா. இந்த காசநோய் என்பது பொதுவாக மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு நோயாகும். இது நுரையீரலை பாதிக்கிறது. ஸ்ட்ரெப்டோமைசின் டேஷுக்கு எதிராக செயல்படுவது ஆகும். விடை option B gram negative bacteria. Malaria மற்றும் காலா அசார் இவற்றால் ஏற்படுகின்றன. விடை ஆப்ஷன் சி புரோட்டோசோவா, ஓரணு உயிரின்னு சொல்லுவாங்க. மலேரியா மற்றும் காலா ஆசர் புரோட்டோசோவால் ஏற்படுகின்றன. கொடுத்திருக்காங்க. உணவு மற்றும் தண்ணீர், கொசு மற்றும் ஈ, துணி மற்றும் ஊசி, எச்சில் மற்றும் தூசி. சோ விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் சி, அதாவது உணவு மற்றும் தண்ணீர், திட திரவ சாதனம் வழி கடத்துதல், கொசு மற்றும் ஈ கடத்தி வழி கடத்துதல், துணி மற்றும் ஊசி பொருள் வழி கடத்துதல், எச்சில் சளி துடி மற்றும் தூசி காற்று வழி கடத்துதல். லிஸ்மேனியா ஒரு ஒட்டுண்ணி புரோட்டோசோவா ஆகும். இது டேஷ் நோயை ஏற்படுத்துகிறது. விடை ஆப்ஷன் ஏ கலா ஆசர். காண்பனவற்றில் எது சூப்பர்மேன் எனப்படும் மயக்கமூட்டும் மருந்து? விடை ஆப்ஷன் பி ஆம்பிட்டமைன். டெட்டனஸ் என்பது டேஷ் நச்சுத்தன்மையால் ஏற்படும் நரம்பு மண்டலத்தின் ஒரு தீவிர நோயாகும். விடை ஆப்ஷன் டி பாக்டீரியா. டெட்டனஸ் பொதுவாக லாக்ஜா என்று அழைக்கப்படுகிறது. டெட்டனஸுக்கு மருந்து இல்லை.
கல்லீரல் சுருக்கம் நோய் கீழ்கண்டவற்றுள் எதனை தொடர்ந்து உட்கொள்ளுவதால் ஏற்படுகிறது? விடை ஆப்ஷன் பி ஆல்கஹால். பின் வருவனவற்றில் எது ஃப்ளூ காய்ச்சல், அதாவது இன்ஃப்ளூயன்சா நோயை ஏற்படுத்துகிறது? விடை ஆப்ஷன் பி வைரஸ். லெமன் கிராஸில் உள்ள வாந்தியை தடுக்கும் தேவையான எண்ணெய் பொருள் எது? விடை ஆப்ஷன் ஏ சிட்ரோனெல்லா. இடாய் இடாய் நோய் எதனால் ஏற்படுகிறது? விடை ஆப்ஷன் பி காட்மியம். கீழ்கண்டவற்றுள் தொடக்க நிலையிலேயே டெங்குவினை கண்டறிய உதவும் எதிர்ப்பொருள் மற்றும் டெங்குவினை உண்டாக்கும் வைரஸ் எது? விடை ஆப்ஷன் ஏ ஐஜிஎம் மற்றும் பிளாவி வைரஸ். சிக்கன்குனியாவின் நோய் காரணி என்ன? விடை ஆப்ஷன் சி வைரஸ். அதாவது சிக்கன்குனியா என்பது சிக்கன்குனியா வைரஸால் கொசுக்களால் பரவும் நோயாகும். கீழ்கண்டவற்றுள் பென்சிலியம் எந்த வகையை சார்ந்தது? விடை ஆப்ஷன் பி பூஞ்சை. டெங்கு எதனால் ஏற்படுகிறது? விடை ஆப்ஷன் பி வைரஸ். அதாவது டெங்கு வைரஸ் பெண் கொசுக்களால் பரவுகிறது. ஏடிஎஸ் ஈஜிப்டி. எந்த நோயானது உமிழ்நீர் மற்றும் சுவாச நீர்த்துளிகளினால் பரவுகிறது? விடை ஆப்ஷன் சி ஃப்ளூ. சிற்றம்மை வைரஸை தேர்ந்தெடுக்கவும். விடை ஆப்ஷன் டி வெரிசெல்லா வைரஸ். அதாவது சிற்றம்மை என்பது வெரிசெல்லா ஜோஸ்டர் வைரஸ் காரணமாக ஏற்படும் ஒரு தொற்று நோயாகும். பின்வருவனவற்றுள் குடிநீர் மற்றும் பால் மாசுபடுவதால் பரவக்கூடிய நோய் எது? விடை ஆப்ஷன் டி டைபாய்டு. காசநோய் தடுப்பூசிக்கான பிசிஜி தடுப்பூசி யாரால் உருவாக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஆல்பர்ட் கால்மெட் மற்றும் காமில் கூரின். இந்த காசநோய் என்பது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு பாக்டீரியா நோயாகும்.
கீழ்கண்டவற்றுள் டெங்கு வைரஸ் எந்த சுழற்சி முறையில் பரவுகிறது? விடை ஆப்ஷன் சி மனிதன் கொசு மனிதன். வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தும் பாக்டீரியாவுக்கு பெயர் என்ன? விடை ஆப்ஷன் ஏ ஷிகல்லா. அதாவது ஷிகல்லாவால் ஏற்படும் வயிற்றுப்போக்கு பேசிலரி வயிற்றுப்போக்கு அல்லது ஷிகலோசிஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. விடை ஆப்ஷன் ஏ கிளர்வூட்டிகள். பிசிஜி தடுப்பூசி எந்த நோயை தடுப்பதற்காக செலுத்தப்படுகின்றது? விடை ஆப்ஷன் ஏ காசநோய். இந்த பிசிஜி என்பது பேசில் கால்மெட் கியூரினை குறிக்கிறது. பூஞ்சை நுண்ணுயிரி காசநோயால் இந்த காசநோய் ஏற்படுகிறது. காசநோய் பொதுவாக நுரையீரலை தாக்குகிறது. காயக்கல்ப் விருது எந்த துறையுடன் தொடர்புடையது? விடை ஆப்ஷன் சி மருத்துவம். கூடுதலாக இருக்கும் இருபத்தி ஒன்னாவது குரோமோசோம் காரணமாக பின்வரும் எந்த நோய் ஏற்படுகிறது? விடை ஆப்ஷன் பி டவுன்ஸ் நோய்க்குறி. இலையோபிளாஸ்டினால் சேமிக்கப்படும் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் பி லிப்பிட். எந்த பிளாஸ்மா புரதம் நோய் எதிர்ப்பு பொருள் உருவாக பயன்படுகிறது? விடை ஆப்ஷன் பி குளோபுலின். டேஷ் ஒரு ஆன்டிபயாட்டிக். இது நீல பச்சை பூஞ்சையிலிருந்து எடுக்கப்படுகிறது. விடை ஆப்ஷன் பி பெனிசிலின் ஒரு ஆன்டிபயாட்டிக். பெரும்பாலும் குடல் புண் தோன்ற காரணமான பாக்டீரியம் என்ன? விடை ஆப்ஷன் ஏ ஹெலிகோபாக்டர் பைலோரி. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எந்த வைட்டமின் இனப்பெருக்க உறுப்பு செயல்பாட்டிற்கு தேவைப்படுகிறது? விடை option D vitamin E. Organophosphate விஷத்திற்கான எதிர்மருந்து என்ன? விடை ஆப்ஷன் சி பிரிட்டின் ஆல்டாக்சைன் மெதையோடைட். பின்வருவனவற்றுள் எந்த சேர்மம் ஆஸ்துமா மற்றும் கக்குவான் இருமலுக்கு மருந்தாக பயன்படுகிறது? விடை ஆப்ஷன் சி பென்சைல் பென்சோயேட்.
மின்சார தாக்குதலால் இதய துடிப்பு நின்றுவிட்ட ஒருவருக்கு மேற்கொள்ள வேண்டிய உடனடி சிகிச்சை முறை என்ன? விடை ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். அதாவது உடனடியாக மார்புக்கு பகுதியில் இதயத்திற்கு மேல் அழுத்தி பிசைதல், வாயின் மேல் வாய் வைத்து சுவாச தூண்டுதல் செய்தல், இதய நுரையீரல் செயல் தூண்டுதல். கோவிட் நைன்டீன் வைரஸ் தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் தவறான கூற்றை தேர்வு செய்யவும். நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை என்னன்னு பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி ஏ, பி மற்றும் டின்னு கொடுத்திருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். ஏ வைரஸ் தொற்று ஏற்பட்டு இருப்பினும் அறிகுறிகள் இல்லாதவர்களால் தொற்று பரவாதுன்னு சொல்றாங்க. இது தவறு, பரவும். பி பாத்தீங்கன்னா ஒரு முறை தொற்று ஏற்பட்ட நபருக்கு மீண்டும் தொற்று ஏற்படாதுன்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, திருப்பி வர்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. டி பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இத்தொற்று பரவாதுன்னு கொடுத்திருக்காங்க. இதுவும் தவறு, பரவுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ரசாயன பொருட்கள் படிவத்தின் மூலம் சிறுநீரக கற்கள் உருவாகின்றனன்னு கொடுத்து உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் அந்த ரசாயன பொருட்களுடைய பேர் கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் பி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று, அதாவது சிஸ்டீன், ஆக்சலேட், யூரிக் அமிலம். டிபி தடுப்பூசியை கண்டுபிடித்தவர் யார்? விடை ஆப்ஷன் சி லியோன் கால்மெட் மற்றும் கேமில் கியூரின். கை சுத்திகரிப்பின் அதாவது ஹேண்ட் சானிடைசர் தொடர்பான உண்மைகளை தேர்வு செய்யவும். நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை ஆப்ஷன் பி மட்டும், அதாவது அவை நன்றாக எரியக்கூடியவை. கீழ்காணும் அறிகுறிகளில் கோவிட் நைன்டீன் தொடர்பானவை எவை? ஏ பார்த்தீங்கன்னா காய்ச்சல், வறட்டு இருமல், சோர்வு. பி வந்து சுவை அறியும் திறன் இல்லாமல் போவது. சி தொண்டை வலி. டி மூச்சு விடுவதில் சிரமம். ஸோ இதுல எது கரெக்ட்னு பார்ப்போம். டை ஆப்ஷன் டி, அதாவது ஏ, பி, சி மற்றும் டி இந்த நான்கு ஆப்ஷனுமே சரியான விடை தான். கண்டென்ட் ஃபுல்லா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த அப்கமிங் வீடியோல குரூப் டூ டூ ஏக்கான பொது தேர்வு, அதாவது மாதிரி வினாத்தாள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேஸ் பண்ணி மட்டுமே பார்ப்போம். Thank you.